அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3.5 ஏக்கரா ப்ளைன் லேண்டுங்க, எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தாராபுரம் டு கரூர் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மூலனூருங்க. மூலனூர் அப்படிங்கிற ஏரியாவில் இது வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த பூமி. தாராபுரம் கரூர் மெயின் ரோட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண்ணு தடம்ங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் பஞ்சாயத்து மண்ணு தடம்ங்க. அந்த பஞ்சாயத்து மண்ணு தடத்துலேருந்து 300 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 300 அடி பார்த்தீங்கன்னா பொது தடத்தில் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இந்த வழி தான் பார்த்தீங்கன்னா பூமிக்கு போகக்கூடிய தடம்ங்க. இந்த மாதிரி வசதியோடு பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 3.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரிவாக ஸ்கொயராக வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சலுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக செட் ஆகுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து மிக குறைந்த விலையில் வரக்கூடிய விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. இது வந்து தற்செயலாக தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செம்மண் பூமி. லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கராங்க. இந்த பூமியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவோட விலை 15 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாஸ்துப்படி செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.